7 இருக்கும்போது அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். சோமு செட்டியார் வீட்டில் பிரசங்கம். தம்பியை கூப்பிட்டு சொல்றாரு, அண்ணன் ராமலிங்கம் செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு கற்பூரம் காட்டி பிரசாதம் கொடுத்துட்டு வந்திருப்பா, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ராமலிங்கம் அங்கே போனாரு. செட்டியார் கேட்கிறார், எங்கேயா உங்க அண்ணன் வரலையான்னு. அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல், என்னைய வர சொன்னாருன்னு சொல்ல செட்டியார் கொஞ்சம் கோவப்பட்டார். முன்னாலே சொல்றது இல்லையாப்பா, ஏற்கனவே சொல்லியிருந்தா நான் வேற ஆளை ஏற்பாடு பண்ணியிருப்பேனே, திடீர்னு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்களேன்னு அவர் கோவப்பட்டார். ஆனாலும் வள்ளலார் கேட்டார், ஐயா காய்ச்சல் என்ன ஒரு வாரத்துக்கு முன்னால கடிதம் போட்டா வீட்டுக்கு வரும் உங்களுக்கு சொல்றதுக்குன்னார். கடிதம் போட்டா வீட்டுக்கு வரும், எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்காவது தெரியுமா?
யாரு தெரியும்?
அதானே இயற்கை. உடனே செட்டியார் சொன்னார், வந்த வேலையை பாருங்கன்னாரு. நான் வேணா பெரிய புராணம் படிக்கவான்னாரு. படிச்சாரு. ஒரு மணி நேரம் எப்படி கடந்தது என்று அறிய முடியவில்லை. அவள் அற்புதமாக வள்ளல் பெருமானார் பெரிய புராணம் பாடி இருக்கிறார். இப்ப செட்டியார் ஒன்று சொன்னார், ராமலிங்கம் நாளைக்கு நீங்களே வாங்க, உங்க அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கன்னார். நிலைமை அப்படியே தலைகீழா மாறி போச்சு. அண்ணன் வல்லேன்னு கோவப்பட்ட செட்டியாரு இப்ப அண்ணனை வர வேண்டான்னு சொல்லுங்கிற அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. மாற்றம் ஒன்றுதான் மாற்ற இயலாதது. உடனே அவர் சொன்னார், நீங்க தனியாவே வந்திருப்பீங்க, அதுக்கு நடந்தே வந்தீங்க, போகும்போது நீங்க நடந்து போக வேண்டாம், நம்ம வீட்டு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புறேன், அதில் ஏறி போங்கன்னு சாரட்டு வண்டியை கட்டி அனுப்புனார். சும்மா அனுப்பலை, வெகுமானமா கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்புனார். எவ்வளவு கொடுத்துருப்பாரு? ஒரு 1000 2000 5000 10,000. ஒரு சாக்கு நிறைய பணத்தை கட்டி கொடுத்தாரவங்க. ஒரு சாக்குலே பணம் கட்டுற அளவுக்கு நாட்டில் ஆள் இருந்திருக்காங்கன்னா அப்ப நாடு எவ்வளவு பெரிய வல்லரசு நாடா இருந்திருக்கணும். இந்தியா பெரிய பணக்கார நாடா தான் இருந்திருக்கு. பல பேர் பல விதமா கொள்ளையடிச்சு 150 லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சிருக்காங்க. யாரு கட்டுறதுன்னு தெரியல. எல்லாம் மக்கள் தலையில தான் சுமத்தப்படுகிறது. இருந்தாலும் இந்த மக்களுக்கு புரியுதா என்னங்கிறது இல்லை. இதை சரின்னு பேச ஒரு கூட்டம் தர்றாங்க. அதான் பெரிய வைத்தறிச்சலா இருக்கு. ஆகையினால் இந்த வள்ளல் பெருமானார் இப்படி வரும்பொழுது என்ன பண்ணாரு, ஒரு மூட்டை பணத்தையும் பாலும் கிணத்துல தூக்கி போட்டு போனாருங்க. மனசு வருமா? பணத்தை யாராவது தெருவில் போட முடியுமா? 2 பேர் தான் அந்த மாதிரி தூக்கி போடு. ஒன்று வள்ளலார், ஒன்று பட்டினத்தார். அவர் 9 கோடி சொத்தை தெருவில் போட்டு வீதிக்கு வந்தாரு. இவர் வர்ற வழியில ஒரு மூட்டை பணத்தையும் பாலும் கிணத்துல போட்டார். ஒரு நாள் வள்ளலார் திண்ணையில படுத்திருக்கிறாரு. ஒரு களவாணி பையன் அவர் காதுல இருந்த கடுக்கனை கலட்ட வந்துட்டேன். வந்து உட்கார்ந்து கடுக்கனை கலட்டிட்டே இருந்திருக்கேன். காதுல ஒரு வைர கடுக்கன் கிடந்திருக்கு. கடுக்கன் கழட்டும் போதே முழிச்சுக்கிட்டார் வள்ளலார். முழிச்சவர் எந்திரிக்கல. சரியாதான் இல்லாத மேலேயே வருமப்பட்டு தானே கலட்டுறேன், போயிட்டு போறேன் அப்படின்னு படுத்திருந்திருக்காரு. ஆனாலும் அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஒத்த கடுக்கனை விற்க கொண்டு போனா இன்னொரு கடுக்கன் எங்கன்னு கேட்பாங்கல்ல, ஒத்த கடுக்கனோட வந்தா நீ களவாண்டு வந்தியாடான்னு சந்தேகம் வந்துருமே, பாவம் எடுத்தது எடுக்கிற ரெண்டையும் கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு வள்ளலார் என்ன பண்ணார், தூக்கத்திலே புரண்டு படுக்கிற மாதிரி இந்த பக்கம் இருக்கிற கடுக்கனையும் கொடுக்கணுமேனு புரண்டு படுத்தாராம். களவாணி பயலுக்கே புத்தி வந்து உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சேன். வள்ளலார் எந்திரிச்சு, யாரப்பா நீங்க உட்கார்ந்து அழுகிறேன்னு கேட்கிறாரு. ஐயா திருட வந்தேன், நீங்க எனக்கும் உதவி செய்ய இன்னொரு கடுக்கனை கொடுக்க புரண்டு படுத்திய பாருங்க, அப்பவே எனக்கு புத்தி வந்தது, இனிமே இந்த தப்பை செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கும்பிட்டேன். வள்ளலார் சொன்னாரு, நீ கும்பிடக்கூடாதுப்பா, நான் தான் உன்னை கும்பிடணும், நான் தான் என்ன உன்னை கும்பிடணும், நீ தான் என்ன மன்னிக்கணும்னாரு. அவன் பதறி போனான். நான் களவாணி போய் எப்படியா மன்னிக்க முடியும்? இல்லையப்பா, இவ்வளவு நாளா இந்த கடுக்கன் என் காதுல இருந்தது, எனக்கு தேவை என்று எண்ணி இருந்து விட்டேன், இப்பத்தான் புரியுது, இதுவும் உனக்கு உதவாது என்று உணர்த்த வந்த கடவுளப்பா நீ, அதனால நீ தான் என்ன மன்னிக்கணும், நான் உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்னார்.
எப்படி இருக்கு? வள்ளலாருடைய கொள்கையை கடைபிடித்து வாழ்வர் எத்தனை பேர் இருக்கிறோம்? பக்கத்துல தானே வாடிமனைப்பட்டின்னு ஒரு ஊர். 50 ஆண்டுகளுக்கு மேலாக வள்ளலாருடைய அந்த கொள்கையை பின்பற்றி வாழும் அந்த கிராமம் பெரிய மதிப்பிற்குரிய கிராமம் இல்லையா? வாடிமனைப்பட்டி. ஒருவேளை சாப்பாட்டை கூட நம்மளால தியாகம் பண்ண முடியலைன்னா நாட்டில் எதை செய்ய போறோம்? நினைச்சு பாருங்க. அந்த வள்ளல் பெருமானார் மேலேயே வழக்கு. கடலூர் மாவட்டம் கடலூர் நீதிமன்றத்தில் அதுக்கு ஆறுமுக நாவலர் சேர்ந்து 13 பேர் ஒரு குழுவா நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாச்சு. எதுக்காக? வள்ளலார் என்ன தப்பு பண்ணாரு? மலையை உடைச்சாருன்னா, மண்ணள்ளி வித்தாருன்னா, இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சாருன்னா? இல்லையே, அவன் பூரா நல்லா இருக்கான் நாட்டில். ஆனா வள்ளலார் பாடிய திருவருட்பா தப்புன்னு வழக்கு தொடுத்து விட்டார்கள். ஆனா வள்ளலாருடைய நீதிமன்ற உத்தரவு வள்ளலார் நீதிமன்றத்துக்கு வரணும்னு வள்ளலார் நீதிமன்றத்துக்கு நுழைஞ்சாரு. உட்கார்ந்திருந்த எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கும்பிட்டா. ஏன் அத்தனை பேரும் கும்பிட்டதை விட ஆச்சரியம் என்னன்னா, நீதிபதியும் வழக்கு தொடுத்த ஆறுமுக நாவலரும் கும்பிட்டார். இப்ப நீதிபதி கேட்கிறார், நீ தானே அவருக்கு எதிரி, நீ தானே வழக்கு தொடுத்த, நீ ஏயா கும்பிட்டேன்னாரு. அவர் சொன்னார், என்னன்னு தெரியலங்க, அவரை பார்த்தா கும்பிடணும் போல தோணிருச்சு, என்னை அறியாம கும்பிட்டேன்னாரு. என்ன காரணம்? வள்ளலார் பாருங்க, எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. எதிரிக்கு கூட வள்ளலாரை பார்த்தா கும்பிடணும்னு தோணுச்சு. இன்னைக்கு நம்மளும் சில பேரை பார்த்தா கும்பிடுறோம் நம்மளை அறியாம. ஏன்னா அன்பின் ஆளு. சில பேரை பார்த்தா கும்பிட தோணுது, சில பேரை பார்த்தா கும்பிட்டு தொலைக்கணும்னு தோணுது. படுத்துறாங்களே, என்ன பாடுபடுத்துறாங்க, எங்க இந்த ஏழை எளிய மக்கள் படும் பாட்டை யார் படுவா? ஆனா